இன்னைக்கு கரூரில் விஜய் அவர்கள் நடத்திய பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பதுக்கும் மேற்பட்டோர் பலியான சம்பவம் வந்து எல்லோரையுமே அதிர்ச்சியாக்கியிருக்கு. அதுலேயும் குழந்தைகள் கூட சில பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி நெஞ்சையே உலுக்குது. யாரோ ஒருத்தருடைய அரசியல் ஆதாயத்திற்காக இத்தனை பேர் பலியாகணுமா அப்படிங்கிற கேள்வி கட்டாயமாக எல்லார் மத்தியிலையுமே எழும். ஏன்னா இது முதல் முறை இல்லை. இவர் நடத்துகிற மாநாடாக இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி பிரச்சாரங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே இது போல் கூட்ட நெரிசல், பலி, மயக்கம் அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் இவர் மக்களை சந்திக்கும் போதெல்லாம் வந்துட்டே தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தலைவர் Rajinikanth அவர்கள் ஏன் அரசியலுக்கு வரலன்னு சொன்னாங்க, அதற்கான காரணமாக ஒன்று சொன்னாங்களே, அதுவும் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. தலைவர் என்ன சொன்னாங்கன்னா, நான் மக்களை சந்தித்து கூட்டங்களை கூட்டி பிரச்சாரத்துக்கு சென்று ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான மக்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என் உயிர் போனாலும் பரவாயில்லை, என்னை நம்பி என் கூட வருபவர்களை நான் பலிகடா ஆக்க விரும்பவில்லை அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் அன்றே சொன்னாங்க. அது வந்து எவ்வளோ கரெக்டான விஷயம் அப்படிங்கிறது இன்று புரியுது. இதெல்லாம் விஜய் வந்து கணக்கில் வச்சு அவர் வந்து அரசியல் பிரச்சாரத்தை பண்ணியிருக்கணும். சரி, முதல் முறை தான் அவர் கவனக்குறைவால் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். வரிசையாக எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறத விஜய் அதை கண்டும் காணாமல் இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேவலமான விஷயம். அதை தான் விஜய் வந்து கையில் எடுத்திருக்காரு. இனி வரும் பிரச்சார கூட்டங்கள்லையாவது அவருடைய ரசிகர்களை அவர் சொல்கிறத கொஞ்சமாவது கேட்க வைக்கணும். ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சமாவது கற்றுக் கொடுக்கணும். அது அவருக்கே தெரியுமா என்னன்னு தெரில. எல்லாரும் கரண்ட் கம்பத்தில் ஏறுறதும், மரத்து மேலே ஏறுறதும், கட்டடத்து மேலே ஏறுறதும், இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசலை உருவாக்குறதும், ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்கே, சரி அவரை பார்க்க முடியாது, சரி பரவாயில்ல போகலாம் அப்படின்னு போகிறவங்களா இருந்தால், அதாவது அரசியல் அப்படிங்கிறவங்க வந்து போயிருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக அங்கே கூடிய கூட்டம் இல்லை அது. விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கூடிய கூட்டம். திரையிலேயே பார்க்குறமே, நிஜத்தில் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு நடிகன் வந்தாலுமே அந்த கூட்டம் வரும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் விஜய் வந்து அவருடைய தொண்டர்களை ஒழுங்கான வழியில் நடத்தணும். ஏன்னா தொடர்ச்சியாக அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ அதுக்கு என்ன தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத விஜய் தான் முடிவு பண்ணணும். ஆனால் விஜய் வந்து அதை கண்டுக்கிற மாதிரியே தெரியலை. சரி, யார் செத்தா என்ன, நம்ம அரசியலில் வந்தால் ஜெயிச்சா போதும், கூட்டத்தை கூட்டினா போதும், இவ்வளோ கூட்டம் வந்தது, அத்தனை லட்சம் பேர் எங்கள் கூட்டத்துக்கு வந்தாங்கன்னு பெருமையாக சொல்லணும் அப்படிங்கிறது தான் விரும்புகிறாங்களே தவிர மக்கள் உயிரை யாரும் ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி, என்ன இருந்தாலும் தலைவர் Rajinikanth அவர்கள் என்றைக்குமே ஒரு தீர்க்கதரிசி தான். அவர் ஒரு விஷயம் சொன்னார்னா அதில் ஆயிரம் விஷயங்கள் அடங்கியிருக்கும். அவர் அன்று சொன்னப்போ எல்லாரும் கேலி பண்ணாங்க. இன்றைக்கி அது எவ்வளோ உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத எல்லாருமே உணர்ந்துட்டுருக்காங்க.